நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஆலிஸ்டல் சந்திர சேனல். இதில் நம்ம இப்போ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு நண்டு தான். அதை நாங்கள் பிடிச்சிருக்கோம். அது எப்படி இருக்கும்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். இதுக்குள்ளே தான் நான் திறந்து வச்சுருக்கேன், அடைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். உயிரோட நான் இது ஏற்கனவே பிடிச்சிருக்கேன். ஆனால் இதுதான் இருக்கிறதுலே பெருசு. ஓடுது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓடுது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வா, செம்மையாக இருக்குது. நான் இருக்கிறதுலே தான் பிடிச்சிருக்கிறேன். செம்மையாக இருக்குது, ரொம்ப பெருசு இருக்கிறதுலே. கமுந்துக்குச்சு இப்போ அது அழகாக இருக்குது. ஆனால் நாங்கள் சூப் வைக்கலாம்னு தான் பிளான் பண்ணோம். ஆனால் இது வந்து ரொம்ப அழகாக இருக்கிறதுனால நாங்கள் விட்டுறலாம். சரி, நான் உங்களுக்கு இது அழகாக இருக்குன்னு உங்கள் வீடியோவில் போடலான்னு இப்போ எடுத்திருக்கேன். இங்கே பாருங்க, செமையாக இருக்குது. அதோட கண்ணு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே வெளியே வருது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்ணு பாருங்களேன். வா, இங்க பாருங்க, அதோட கொடுக்க பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்க நீங்கள். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே பிடிச்சிங்க பாருங்க, கொடுக்கல பிடிச்சிக்கிச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன், நல்லா கெட்டியாக பிடிச்சிக்கிச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ, செம்மையாக பிடிச்சிக்கிச்சு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதான் இன்றைக்கான வீடியோ. சரி, நம்ம நான் அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். உங்கள் ஆலிஸ்வல் சந்திர சேனல்.